மதுரை ஃபேமஸ் ரோட்டுக்கடை கார சட்னி பார்க்குறோம். ரொம்ப டேஸ்டான சட்னி இது. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் பூண்டு வந்து ஒரு 15-20 பல் பூண்டு போட்டுக்கலாம். இது பெரிய பூண்டாக இருக்குது, அதனால் நான் ஒரு 15 போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒரு 2 போட்டுக்கலாம். தக்காளி சின்ன தக்காளி ஒரு 3. எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். பூண்டு மாத்திரம் ஒரு நிமிஷம் வதங்கினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் அதனுடைய காரத்தன்மை ரொம்ப இருக்கும். இது பச்சையாக அரைப்பாங்க, நம்ம இதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அரைக்கிறோம். இது இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை அரைச்சோம்னா அதில் ஒரு வேகத்தன்மை இருக்கும். அந்த வேகத்தன்மை இல்லாமல் இது கொஞ்சம் மைல்டாக்கி விடும், ருசியும் கூட்டி தரும். ஒரு 10 வரமிளகாய் வெந்நீரில் ஊற வச்சேன் ஒரு 5 நிமிஷம். இதில் 2-3 காஷ்மீர் சில்லியும் போட்டிருக்கேன். இப்போ வத்தலை போட்டு இந்த வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு, சால்ட்டு கொஞ்சம் கூட தான் பிடிக்கும், சால்ட்டையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிறணும். எவ்வளோ மையம் அரைக்க முடியுமோ அரைச்சிக்கிடுவோம். நான் வதக்கிறனால இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் விட்றேன். நீங்கள் இதில் கூட 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் சின்ன வெங்காயம் 2-3 வெட்டி போட்டால் நல்லாயிருக்கும். இடையில கடி விடையில் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதேமாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன் நான். அடுத்து ஒன்றும் பாதியமாக வெங்காயம் வந்தாலே நல்லா ருசியாக இருக்கும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்த உடனே பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் மொதல் போட்டால் கொஞ்சம் கரிஞ்சு போயிடும். இது ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக வெந்த பிறகு அரைச்சி வச்ச அந்த சட்னியை போட்டுறோம். இது ஒரு நிமிஷம் லேசாக வதக்குவோம். அந்த எண்ணெயில் வதங்கினா நல்லாயிருக்கும். பச்சையை அரைச்சா கூட கொஞ்சம் நேரம் வதக்கணும், அது வேக நேரம் ஆகும். ஒரு கரண்டி இட்லி மாவு, இதுக்கு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி வரைக்கும் ஊற்றலாம். நான் ஒரு 300 ml தண்ணி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் கலந்து அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொஞ்சம் நுரைச்சி வரும் மாவு போட்டதுனால, இட்லி மாவு போட்டதுனால. இது 20 பேருக்குனாலும் நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நிறைய செய்யலாம். ஒரு சாம்பார்லாம் வைக்க முடியாதப்ப, நிறைய பேர் கெஸ்ட்டு வந்தப்போ நம்ம இப்படி சட்னிகளை பயன்படுத்திக்கலாம். இந்த நுரைச்சி வருது பார்த்திங்களா, இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது எண்ணெய் நிறைய தேவைப்படும். நான் வதக்கிறனால எண்ணெய் கம்மியாக தேவைப்பட்டிருக்கு. சுட சுட இட்லி வச்சு இந்த சட்னியை ஊற்றி நல்லா முங்க முங்க சட்னியை ஊற்றி பிச்சு பிச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்கும். மழை நேரத்துக்கு இப்படி நல்ல சுள்ளுன்னு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள்.